அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். மோசேயோடு கர்த்தர் சொல்லுகிறார், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமென். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்பா இன்னைக்கு நான் உன் கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். ஆமென். இந்த தேவன் ஒரு உடன்படிக்கையின் தேவன், covenant God, covenant keeping God. ஆமென். அப்ப பழைய ஏற்பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பண்ணிட்டே இருப்பார். புதிய ஏற்பாட்டுல கூட இயேசு பாருங்க, திருவிருந்து கொடுக்கிறப்ப சொல்றாரு, ஒரு புது உடன்படிக்கை. ஆமென். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சொல்றாரு, உன்னோடு நான் ஒரு உடன்படிக்கை செய்கிறேன், உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக பெரிய காரியங்களை நான் செய்ய போகிறேன் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். அப்ப நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோடு செய்கிற உடன்படிக்கை நிமித்தம் உங்களோடு கூட இருக்கிற அனைவரும் கர்த்தரின் செய்கையை, கர்த்தரின் கிரியைகளை பார்ப்பார்கள். இது தேவ செயல் என்பதை அவர்கள் உணர்வார்கள். தேவன் உங்களோடு ஒரு உடன்படிக்கை செய்ததினால் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் தேவன் செய்வதை அங்கீகரித்து அதை அதை உணர்ந்து கொள்வார்கள். இது கர்த்தரின் செயல், இந்த காரியம் கர்த்தரால் தான் நடந்தது, இந்த காரியத்தை இவன் தேவன் தான் செய்தார், இந்த காரியத்தை இவன் ஜெபித்தனால் தான் நடந்தது, இது காரியத்தை இவன் தேவன் தான் இவன் ஜெபித்ததினால் இவனுக்கும் எனக்கும் செய்தார். இப்படித்தான் சொல்ல போகிறார்கள். ஆமென். கர்த்தர் அப்படித்தான் செய்ய போகிறார். உங்களோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தரின் செய்கையை காண்பார்கள். எப்படி பாருங்க, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அப்ப கர்த்தரின் செய்கையை எப்படி காண போகிறார்கள்னா, அவர் என் கூட இருந்து என் மூலமாய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார், அதனால் என்னை சுற்றியுள்ளவர்கள் இது தேவ செயல் என்பதை காணப்போகிறார்கள். ஆமென். ஆண்டவர் சொல்றார், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். Awesome things. அப்ப பிரமிக்கத்தக்க காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலமாய் செய்ய போகிறார். பெரிய காரியங்களை உங்கள் மூலமாய் செய்ய போகிறார். நம்ப முடியாத காரியங்களை உங்கள் மூலமாய் செய்ய போகிறார். பெரிய பெரிய காரியங்கள் ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிற விதத்தை கண்டே சிலர் கர்த்தரை அறிந்து கொள்ள போகிறார்கள். உங்கள் மூலமாய் கர்த்தரின் செய்களை அறிந்து உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்களும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். ஆமென். தேவன் சொல்லுகிறார், உன்னோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். அந்த உடன்படிக்கை நிமித்தம் உன்னோடு சுற்றி இருக்கிறவர்கள் என்னுடைய கிரியைகளை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமென். உங்க மூலமாய் அநேகர் கர்த்தர் அண்டைக்கு வரப்போகிறார்கள். கர்த்தர் உங்களை வல்லமையாய் பயன்படுத்த போகிறார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.